How to learn Hindi easily. Hindi ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. ஹிந்தியில் லெட்டர்ஸ் பார்த்துட்டீங்க, நல்லா தரவாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ட்ஸ் அதை வச்சு தான் நீங்கள் ஃப்ரேம் பண்ண முடியும். வேர்ட்ஸ் படித்தா தான் சென்டென்ஸ் ஈஸியாக கற்றுக்க முடியும். இப்போ ஹிந்தி வேர்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். வேர்ப்ஸ் எல்லாம் ஒரே வேர்ப் தான் இப்போ இதில் கொடுத்துருக்கேன். வருகிறேன் அப்படிங்கிறது தான். இப்போ நான் வருகிறேன் எப்படி சொல்கிறது? மை நான், வருகிறேன் ஆத்தா ஹூம், நான் வருகிறேன். மைன் ஸ்டார்டிங்கில் வந்தால் லாஸ்ட்டில் ஹூமில் முடியணும். இப்போ நாங்கள் அப்படின்னு ப்ளூரலில் சொல்லும்போது எப்படி சொல்லணும்? அங்கே மை நான்க்கு சொன்னோம் இல்லையா? நாங்களுக்கு இங்கே ஹம். எப்படி சொல்லணும்? ஹம். இப்போ வருகிறோம் அப்படி ப்ளூரலில் சொல்லும்போது என்ன சொல்லணும்? ஆத்தே ஹைங். ஹம் ஆத்தே ஹைங். ஹம் ஆத்தே ஹைங். நீ வருகிறாய். இப்போ நீ அப்படின்னு சொல்லும்போது எப்படி சொல்லணும்? நீக்கு என்ன ஹிந்தியில் வரும்? தும். வருகிறாய்க்கு என்ன வரும்? ஆத்தே ஹோ. தும்முன்னு லாஸ்ட்டில் தும் ஸ்டார்ட் பண்ணால் ஹோவில் தான் முடியணும். மைன் ஸ்டார்ட் பண்ணால் ஹூமில், ஹம் ஸ்டார்ட் பண்ணால் ஹைங், தும் ஸ்டார்ட் பண்ணால் ஹோ. இவன், இவள், இது. இதுக்கு எப்படி நம்ம சொல்லணும்? யஹ். யஹ். மைன்க்கு நான், ஹம் நாங்கள், தும் நீ, இவன், இவள், இது யக். இப்போ அதே வேர்ப் தான். வருகிறான், வருகிறாள், வருகிறது. ஆத்தா ஹை சொல்லணும். இப்போ யஹ் ஆத்தா ஹை அப்படின்னா என்ன மீனிங்? இவன் வருகிறான், இவள் வருகிறாள், இது வருகிறது. சரி, இவனுக்கு யக் சொல்லிட்டோம். அவன், அவள், அதுக்கு எப்படி சொல்லணும்? வஹ். யஹ் வஹ். இவன், இவள், இது யஹ். அவன், அவள், அது வஹ். சரி, அதே சேம் வேர்ப் தான். வரதை பற்றி வா அப்படிங்கிறது தான். வருகிறான் அப்படின்னா இதில் எப்படி சொல்லணும்? ஆத்தா ஹை. அவள் வருகிறாள், வஹ் ஆத்தி ஹை. வஹ் ஆத்தி ஹை. அது வருகிறது, வஹ் ஆத்தா ஹை. அவன் வருகிறான், வஹ் ஆத்தா ஹை. நீக்கு என்ன ஹிந்தியில் சொன்னோம்? தும். அதுவே அவங்கள மரியாதையாக கூப்பிட்னா எப்படி கூப்பிடலாம்? ஆப். நீங்கள் வருகிறீர்கள். அதுக்கு எப்படி சொல்லணும்? ஆப் ஆத்தே ஹைங். ஆப் ஆத்தே ஹைங். கம்பேர் பண்ணி படித்தா ஈஸியாக இருக்கும். Thank you.